எனது தளபதி அவர்களுடைய கட்சியில சேர்றதுக்கு இதுதான் ஈஸியான வழியா? அட ஆமாங்க. ரீசண்டா தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயலிய அறிமுகப்படுத்திருக்காரு அந்த கட்சியினுடைய தலைவருமான thalapathy vijay அவர்கள். நம்ம தமிழ் சினிமாக்கள்ல முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய மிக முக்கிய ஹீரோ அப்படின்னா கண்டிப்பா தளபதி அவரை பத்தி சொல்லி ஆகணும். ரீசெண்டா அரசியலுக்கு முழு நேரமா வரப்போறேன், அதுக்கப்புறம் படங்கள்ல நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமா இருந்தாலும் அரசியல்ல முழு நேரமா வரப்போறாரு அப்படிங்கறதுனால பல பேருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சில பேர் அவருடைய அரசியல் வருகையை வரவேற்றாங்க, சில பேர் அவங்களுடைய கருத்துக்களை சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய கட்சியின் சார்பா உறுதிமொழியுமே வெளியிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்துல உறுப்பினரா சேர்றதுக்கான செயலியை இப்போ ரீசெண்டா அவர் அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறத அடிப்படையா வச்சுதான் நம்ம கட்சி செயல்பட போகுது. ஆல்ரெடி நாங்க கொடுத்திருந்த உறுதிமொழியை படிங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த செயலியை பதிவிறக்கம் பண்ணுங்க அப்படின்னு தளபதி அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இந்த செயலியை பதிவிறக்கம் பண்றது ரொம்ப கஷ்டம் கிடையாது, யூஸ் பண்றதும் ரொம்பவே ஈஸி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் கட்சியினுடைய ஐடி கார்டு, நான் பதிவிறக்கம் பண்ணிட்டேன், கண்டிப்பா நீங்களும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தளபதி அவர்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. வரப்போற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போற தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்தடுத்த ஸ்டெப்புமே பேசு பொருளா இருந்துட்டு இருக்கு சோசியல் மீடியாக்கள்ல. தளபதி அவர்களுடைய இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.